WrestleMania main ஈவெண்ட்டில் தோத்ததை விட பால் ஹேமன் தன்னுடைய நண்பன் செய்த துரோகம் மறக்க முடியாத ஒரு விஷயம். அதே இதில் நுண்டிகிட்டே பார்த்தீங்கன்னா cm punk வராரு. பங்க் வந்துட்டார். அவர்கிட்ட இந்த அனுபவத்தை பற்றி கேட்கலாம். பங்க், உங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் பால் ஹேமன் உங்களுக்கு அகேன்ஸ்டாக டேனாக இருக்கார். ஸோ இது உண்மையிலேயே ஒரு ஷாக்கிங்கான விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மற்றும் பால் ஹேமனுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்ல விரும்புங்களா அப்படின்னு கேட்கும்போது பால் ஹேமன் போகிறாரு, திருப்பி வராரு. வந்து அந்த பொண்ணையும் மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு சரி பால் ஹேமன்ட்டு ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். மைக்கு கூட கிட்ட வாங்குறாரு. பட் ஆனால் cm punk ஒரு பெருமூச்சு விட்டுட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. பால் ஹேமனுக்கு எந்த விதமான பதிலடியும் இப்போ கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. சொல்லவே இல்லை, அப்படியே பேசாமல் போயிட்டார். ஸோ அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, ஸோ cm punk இப்போ மனதளவில் கொஞ்சம் பாதிப்படைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக பால் ஹேமனுக்கான ரிப்ளைவை கூடிய சீக்கிரம் cm punk சொல்லுவார்னு எதிர்பார்க்கலாம். அப்படி சொன்னார்னா கண்டிப்பாக அதை பற்றி நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. cm punk உங்களை இந்த நிலைமையில பார்க்க ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. பால் ஹேமன் உங்களுக்கு இப்படி பண்ணுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. நாங்களாம் எதிர்பார்த்தது ரோமனை தான், ஆனால் உங்களையும் வச்சு செய்வார்னு எதிர்பார்க்கல.